அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண்ணின் ஞான ரகசியத்தை பற்றி பார்க்கலாம். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவு உடையவர்கள் எந்த பொருள் ஆனாலும் சரி, எந்த தன்மையில் இருந்தாலும் சரி, அதன் மூலம் மெய்ப்பொருள் விளக்கம் காண்பார். எல்லாவற்றையும் மெய்ப்பொருளாகவே காண்பார். மெய் என்றால் உடல், இன்னொரு பொருள் உண்மை. உடலிலே உள்ள உண்மை பொருள், சத்திய பொருள், அழியாத பொருள் நம் உயிர். அது எல்லாம் வல்ல பேரொளியான பரமாத்மாவின் ஒரு சிறுதுளி ஒளி ஜீவாத்மா என்பார். அது துலங்கும் இடம் நம் உடலில் கண். மெய் துலங்கும் பொருளாக விளங்குவது கண். அதனாலதான் ஞானிகள் கண்ணை மெய்ப்பொருள் என்றனர். எங்கும் நிறைந்த பரம்பொருள் நமது உடலில் கண்ணில் மெய்ப்பொருளே. ஐம்பூதங்களும் கண்ணில் உள்ளது. கண்ணில் உள்ள சதை மண் அம்சம், கண்ணீர் நீர் அம்சம். கண்ணீர் சில சமயம் சூடாக இருக்கிறது அல்லவா, அது அக்னி அம்சம். அக்னி இருந்தால் வாயு நிச்சயம் இருக்கும், அது வாயு அம்சம். வெள்ளை விழி, அதற்கு நடுவே கருவிழி, அதற்கு மத்தியில் கண்மணி. இது கருவிழியை தொடாமல் அந்தரத்தில் இருக்கிறது, அது ஆகாய அம்சம். இப்படி ஐம்பூதங்களும் ஒரே இடத்தில் இருப்பது கண்ணில் மட்டுமே. புருவமத்தி ஏதென்ற கால் பர பிரமாணதோர் அண்ட உச்சி. எவ்வளவு சிறந்த சூட்சமான பரிபாஷை, சங்கேத வார்த்தை. படிக்க படிக்க பேரானந்தம். புருவமத்தி பரப்பிரமாண அண்ட உச்சி, அண்டம் போல் அழகான பூமி போல் அழகான கண்மணி. உச்சி என்றால் கண்மணி மத்தியாகும். அது பரப்பிரமானது, அதாவது ஒளியானது. புருவமத்தி கண்மணி மத்தியில் உள்ள ஒளி. இப்படியேதான் எப்பொருளும் மெய்ப்பொருளே. வள்ளல் பெருமான் புருவம் கண் என்று தெளிவாக கூறிவிட்டார். நம் கண்மணியை அதில் தீட்சையின் மூலம் ஏற்படும் உணர்வை மட்டும் பிடித்த நிலையில் நாம் நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து தவம் செய்ய செய்ய கண்களில் நீர் கொட்டும். இந்த கண்ணாகிய தீர்த்த குண்டத்தில் மூழ்கி எழுபவனே ஞானம் பெறுவான்.
வள்ளல் பெருமான் கண்ணே கண்மணியே என்று மெய்ப்பொருளை பல்லாயிரம் தடவை திரு அருட்பாவில் சுட்டிக்காட்டி நாமும் மரணமிலா பெருவாழ்வு பெற வழிகாட்டியுள்ளார். தகுந்த ஆச்சாரியன் மூலம் உங்கள் நடுக்கண்ணை திறக்க பெற்றுக் கொள்வது நலம் என வள்ளல் ராமலிங்கர் உரைத்துள்ளார். நடுக்கண் கண்மணியை திறக்க பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிறார். அப்படியானால் நடுக்கண் மூடப்பட்டுள்ளது என்றுதானே பொருள். யார் மூடியது, எதற்காக மூடியது, எதனால் மூடியது என அறிய வேண்டாமா மனிதா? கண்மணியின் மத்தியில் ஊசி முனை அளவு சிறிய துவாரம் உள்ளது. அந்த ஓட்டைதான் மெல்லிய ஜவால் மூடப்பட்டுள்ளது. உள்ளே ஊசி முனை துவாரத்தின் உள்ளே ஊசி முனை அளவு ஒளி நம் ஆத்ம ஜோதி துலங்குகிறது. ஓட்டையை மறைத்து கொண்டிருக்கும் மெல்லிய ஜவ்வே நமது மும்மலங்கள். வள்ளல் பெருமான் இதைத்தான் திரைகள் என்கிறார். இதையெல்லாம் சூட்சுமமாக சிருஷ்டித்தவன் எல்லாம் வல்ல இறைவன். இதனை கண்டு உணர்ந்து உய்தனர் ஞானிகள். திரைகளாகிய ஜவ்வே நாம் நீக்க வேண்டிய பொருள். திரை நீங்கினாலே, மெய்ப்பொருளின் திரை நீங்கினாலே நம் ஆத்ம ஜோதியை நாம் காண முடியும். இதுவே நாம் அடைய வேண்டிய மாபெரும் பேரின்ப பெருநிலையாகும். மனிதனாக பிறந்த நாம் பெற வேண்டிய அதி உன்னத நிலை இதுவே. நம்மை நாம் காண உணர மெய்ப்பொருள் அறிந்து உணர்ந்து தவம் செய்ய வேண்டும். ஞான சர்வ பணிந்து தீட்சை பெற்று தவம் செய்து பெற வேண்டும். பரம்பொருள் நம் கண்ணில் நாம் காணும் தெய்வமாக உள்ளது. பரம்பொருள் நம் கண்ணில் மெய்ப்பொருளாக உள்ளது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.